இப்போ இந்த விருச்சிக ராசி பாத்தீங்கன்னாக்க சந்திரன் இங்க வந்து நீசமாகிறார். இந்த சந்திரன் நீசமாகிறதுனால பாத்தீங்கன்னாக்க மனம் வந்து ஒரு நிலையில இருக்கிறது இல்ல. ஒரு நேரத்துல ரொம்ப அன்பா ஹாப்பியா இருக்கிறது, ஒரு நேரத்துல கோபமா இருக்கிறது, இப்படி மாறி மாறி இருக்கும். எமோஷனல் இம்பேலன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அந்த எமோஷனல் இம்பேலன்ஸை குறைக்கும் போது உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். நீங்க சமுதாயத்துல வந்து ஒரு மதிக்கத்தக்க மனிதராகவே இருப்பீங்க. திடீர்னு உங்களுடைய இமேஜ் வந்து குறையாது. அப்போ அந்த எமோஷனல் இம்பேலன்ஸ் நம்ம வந்து கரெக்ட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, குறிப்பா பாத்தீங்கன்னாக்க சந்திர வழிபாடு, அதாவது மூன்றாம் பிறையே மாசத்துக்கு ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னாக்க அமாவாசைக்கு அடுத்தது மூணாவது நாள் மூன்றாம் பிறை வரும். அன்னைக்கு ஒரு அம்பாள் வழிபாடு செஞ்சுட்டு பகல்ல ஒரு மாரியம்மன் கோயிலுக்கோ அல்ல துர்க்கை அம்மன் கோயிலுக்கோ போய் சாமி கும்பிட்டுட்டு அன்று ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த மூன்றாம் பிறையை தரிசிக்கிறது, தொடர்ந்து தரிசிச்சுட்டு வரணும். அது தொடர்ந்து தரிசிக்கும் போது அதுல ஒரு நல்ல பலன் இருக்கு. ஆட்டோமேட்டிக்காவே உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி அடையும், ஃபேமிலி லைஃபும் நல்லா இருக்கும், செல்வம் வரும், செல்வாக்கும் வரும். அதே போல நீங்க வந்து ஒரு நீர்நிலை உள்ள இடங்களுக்கு போயிட்டு வர்றது.